Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அமாவாசை சமையல் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் ஆதரவு தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இந்த சமையலை நான் எப்படி இது சீக்கிரமாக செஞ்சேன், என்னென்ன காய்கறிகள் அமாவாசைக்கு தேவைப்படும் அந்த என்பதை பற்றி நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். நான் சமையல் செஞ்சுக்கிட்டே உங்களுக்கு சொல்ல போகிறேன். சிம்பிளாக இவ்வளோ செஞ்சாலே போதும், சாமி கும்பிட்டுடலாம். வாங்க பார்க்கலாம் கிச்சனுக்கு என்னென்ன நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு. நான் சாம்பாருக்கு முள்ளங்கி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சாம்பார் முதல்ல வச்சுட்டேங்க. சில காரணங்களுக்காக இது காட்ட முடியல. ஃபஸ்ட்டு வந்து பொரியல் நல்லா அவரைக்காய் போட்டு செய்யணும்னு எல்லாம் நல்லா வாஷ் பண்ணுறேன். 3-4 தடவை வாஷ் பண்ணணுங்க அவரைக்காய், பூச்சி மருந்து தெளிப்பாங்க. இப்போ பருப்பு ஊறிட்டுருக்கு, வடைக்கு புளி கரைச்சல் இருக்குது. இப்போ ஒரு வாணலி வச்சுட்டேன். அவரைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். கட் பண்ணி உடனே நான் அவரைக்காய் பொரியல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சாம்பார் முதல்லயே வச்சுட்டேன். இப்போ அதுக்கு அவரைக்காய்க்கு வந்து வெங்காயம் இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அவரைக்காய் போட்டு நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், பிறகு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க. அமாவாசை சமையலுக்கு அவரைக்காவும் முக்கிய பங்கு வகிக்கும். இது கண்டிப்பாக செய்யணுங்க. நான் மிளகாத்தூள், மல்லித்தூள் மட்டுமே போட்டேன். ஒரு சிலர் வரமிளகா கூட போட்டு, காரம் தேவையில்லைன்னா வரமிளகா போட்டு கூட செய்வாங்க. நம்ம கொஞ்சம் காரசாரமாக தேவைப்படுறவங்க மிளகாத்தூள் போட்டு மல்லித்தூள் போட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நான் வேக வைக்க போகிறேங்க. பிறகு இன்னொரு கடாய், இன்னொரு அடுப்பில் நான் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு அதையும் சேர்த்திட்டேன். பிறகு வெங்காயம், எதுக்குமே தாளிப்புக்கு நம்ம வெங்காயம் போடணும். இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு. நான் துருவின முட்டைக்கோசு இதில் சேர்த்திட்டேங்க. நம்ம முட்டைக்கோசும் நம்ம அமாவாசைக்கு தேவைப்படுற ஒரு காய்கறி தான். இதுக்கு பச்சை மிளகா போட்டு தாளிப்பாங்க. நான் வந்து பச்சை மிளகாய் எனக்கு சேராதுன்னு சொல்லிட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு ஊற வச்சு போட்டு செஞ்சால் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் அது மறந்து போயிட்டேன். அதனால தான் நான் வெறும் முட்டைக்கோசே போட்டு செஞ்சேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. கடைசியில் இது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டா சூப்பராக இருக்கும். இது கொஞ்ச நேரத்துல வெந்துடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டா போதும். இப்போ வந்து அவரைக்காய் நான் நல்லா வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு தேங்காய் துருவலும் சேர்த்திட்டேன். அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இறக்கிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு பூண்டு இஞ்சி எல்லாம் சில பேர் போடுறாங்க, நான் போடலைங்க. இப்போ நான் பாயசத்துக்கு பாசிப்பருப்பு சின்ன குக்கரில் வேக வச்சுருக்கேன். குக்கரில் மூடி போட்டு இல்லைங்க, டைரெக்டாக அப்படியே வச்சுட்டேன். இப்போ இந்த முட்டைக்கோசு நல்லா வெந்துடுச்சுன்னு சொல்லிவிட்டு இதுக்கு நான் தேங்காய் துருவல் சேர்த்த போகிறேன். அவ்வளோதாங்க. இது 1 மினிட் 2 மினிட்ஸில் நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ ஒரு பக்கம் பாசிப்பருப்பு வேவுது, இன்னொரு ஸ்டவ்வில் நான் மஞ்சள் பூசணியை நான் கட் பண்ணி, இது முக்கியமான அமாவாசைக்கு தேவையான ஒரு காய்ங்க. இது கண்டிப்பாக செய்யணும், யாரும் எல்லாருமே செய்வாங்க. இது அமாவாசை அன்னைக்கு இது இல்லாத வீடே கிடையாது. மிளகாத்தூள் மல்லித்தூள், அதாவது அமாவாசை கும்பிடுற வீட்டில் சொல்கிறேன். மிளகாத்தூள் மல்லித்தூள் அவ்வளோதாங்க. பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாக போட்டோங்க, காரசாரமாக இருந்து இதில் கொஞ்சம் வெல்லம் தூக்கலாக போட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பிச்சுட்டு போவோம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதுக்கும் கடைசியாக நம்ம தேங்காய் துருவல் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து இறக்கி விட்டுறலாம். இப்போ பாசி பருப்பு வெந்துருச்சுங்க. நான் வெல்லம் கலந்துட்டேன் பாருங்கள். வெல்லம் கூட கட்டியாக இருக்குது, அது கரைஞ்சிரும் தானாகவே. கொஞ்சம் பெருசாக போட்டுட்டேன் போல் இருக்குது. அதாவது போடும்போது கொஞ்சம் பெருசாக அதில் விழுந்துருச்சு. சரி, அது இருந்தால் இருந்துட்டு போகுது. இப்போ வெல்லம் போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டேங்க, சூடான பால் அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். பால் ஊற்றாமல் கூட செய்யலாம், நான் சும்மா அப்படி ஊற்றினேன். ரொம்ப நல்லா தான் இருக்கும். தேங்காய் துருவல் போட்டால் தாங்க அப்படியே அவ்வளோ நல்லாயிருக்கும் பாசிப்பருப்பு பாயசத்துக்கு. இப்போது முந்திரி திராட்சை வறுத்து அதில் கொட்டியாச்சு. இப்போ அடுத்தது அகத்திக்கீரைங்க. அகத்திக்கீரை கண்டிப்பாக செய்யணுங்க அமாவாசைக்கு. இது செய்யாமவே இருக்கக்கூடாது. இது வந்து நம்ம விரதம் இருந்தால் எப்படியும் செய்கிறதுக்குள்ளே டைம் ஆகிடும். அப்போ இது வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இது கொஞ்சம் நான் செஞ்சுட்டு மீதி வந்து மாட்டுக்கு கொடுத்துட்டேன். இது இப்படி தாங்க செய்யணும் நம்ம. கொஞ்சம் வரமிளகா, இது வந்து ரசத்துக்கு ஒரு பக்கம் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். நல்லா இடித்து அதை மிளகு சீரகம் மல்லி எல்லாமே இடித்து பிறகு புளியும் அந்த தக்காளியும் கரைச்சி இதில் ஊற்றிட்டேங்க. அவ்வளோதான். எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கினா போதுங்க. என்றைக்குமே சீரகம் மிளகு எல்லாமே நம்ம வறுத்து போடணும். ஏன்னா அப்போ தான் அது மருத்துவ பலன் அதிகரிக்கும்னு சித்த வைத்தியத்திலே சொல்கிறாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே வதக்கணும். இல்லைன்னா முழுசாக போட்டு வதக்கி கூட போடலாம். இப்போ கீரை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதுக்கு நான் தேங்காய் துருவல் போட்டு இறக்கிட போகிறேன். இப்போ அதுக்குள்ளே பருப்பு அதாவது காலையிலேயே ஊற வச்சுட்டேங்க. இது பட்டாணி பருப்பு தாங்க நான் ஊற வச்சுருக்கேன். வெறும் பட்டாணி பருப்பே தான். இதில் வந்து இஞ்சி பூண்டு பட்டாணி பருப்பு அரைச்சிக்க வேண்டியதுங்க. அப்படியே கொர கொரப்பாக தான் அரைச்சிக்கணும். நான் கொஞ்சம் சோம்பு போட மறந்துட்டு அப்புறம் கடைசியாக நான் போட்டுட்டேன். நல்லா இடித்து சோம்பையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அது நான் உங்களுக்கு காட்டல. இப்போ வெங்காயம் வரமிளகா போட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாவை விட வரமிளகா வடைக்கு சூப்பராக இருக்குங்க. அது ஒரு நாளைக்கு செஞ்சு தான் பாருங்களேன். பாருங்கள், வடை கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம சாமி கும்பிட்றதுக்காக சின்ன சின்னதாக போட்டு ரொம்ப நேரம் அடுப்புக்கிட்ட நிற்கணுங்கிறதுக்காக நான் பெருசு பெருசாகவே போட்டுட்டேங்க. பாருங்கள், ஷேப் அவ்வளோ நல்லா இருக்கும். வடை இந்த மாதிரி தாங்க ஷேப்பாக இருக்கணும், நடுவில் உப்பலாக இருக்கணும். வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி காய்கறியெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் அமாவாசை கும்பிடுங்க. இப்படி தான் கும்பிடணும். இன்னும் சில காய்கறிகள் விட்டு போச்சு, இருந்தாலும் நான் அடுத்த மாதம் சொல்கிறேன். Bangalore To Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.